Niraikalasam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம திருப்பாவை பாடல் ஐந்து கண்ணனை புகழ்ந்து பாடுதல் பாடல் பார்க்கலாம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மாயக்கலையில் வல்லவனாகவும் நிலை பெற்ற வடமதுரையில் பிறந்தவனும் பெருகியோடும் தூய்மையான நீரை கொண்ட யமுனை நதிக்கரையில் விளையாடி மகிழ்ந்தவனும் ஆயர் குலத்தில் பிறந்த அழகிய விளக்கு போன்றவனும் தேவகி தாயாரின் வயிற்றுக்கு பெருமை அளித்தவனும் இவனது சேட்டை பொறுக்காத யசோதை தாய் இடுப்பில் கயிற்றை கட்ட அது அழுத்தியதால் ஏற்பட்ட தழும்பை உடையவனுமான எங்கள் கண்ணனை காண நாங்கள் தூய்மையாக நீராடி மனம் வீசும் மலர்களுடன் புறப்படுவோம். அவனை மனதில் நிறுத்தி அவன் புகழ் பாடினாலே போதும், செய்த பாவ பலன்களும் செய்கின்ற பாவ பலன்களும் தீயினில் புகுந்த தூசு போல காணாமல் போய்விடும் என்கிறார் ஆண்டாள். அப்ப இன்னைக்கு நம்ம திருப்பாவை பாடல் ஐந்து கண்ணனை புகழ்ந்து பாடுதல் பத்தி பார்த்தோம். இன்னும் நம்ம தொடர்ந்து மார்கழி மாதம் முழுவதும் முப்பது பாடல்களை நம்ம பார்த்துக்கிட்டே வரலாம். அப்ப நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வாழ்க வளத்துடன், வளர்க நலத்துடன்.